அன்னையின் திருத்தலத்திலே இறைவனின் ஆசி பெற மன்றாடுவோம் ஆற்றலும் அன்பும் மிக்க கையில் கையிலேந்தி காலமெல்லாம் கடலோரம் காத்திருக்கும் புனித ஆரோக்கிய அன்னையே இப்பேராலயத்தில் கூடியிருக்கும் பக்தர்கள் மற்றும் இணையதளம் சமூக ஊடகங்கள் வழியாக பங்கேற்கும் அனைவரையும் ஆசீர்வதியும் இவர்களின் மனம் சோர்ந்து போகும் பொழுது பால்கார பாலகனின் பால்குடத்தை பொங்கு செய்தது போல இவர்களின் மனங்களையும் மகிழ்ச்சியால் பொங்க வையும் இவர்கள் தோல்வியால் துவண்டு போகும்பொழுது நடக்க இயலாத சிறுவனை நடக்க வைத்தது போல இவர்களையும் எழுந்து நடக்க வையும் இவர்கள் துன்பக் கடலில் தத்தளித்து தடுமாறும் பொழுது போர்ச்சுகீசிய மாலுமிகளை கரை சேர்த்தது போல இவர்களையும் கரை சேர்த்திடலாம் வரம் பெற்றுத்தரும் பொழுத ஆரோக்கிய அன்னையின் ஆசிர் உங்களோடு என்றும் தங்குவதாக மே ஜீசஸ் டச் யூ அண்ட் ஹீல் யூ மதர் அவர் லேடி ஆஃப் குட் ஹெல்த் வெலாங்கனி எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூயாவியார் உங்களுக்கு ஆசிர வழங்குவாராக